பக்தாதின் வாசா பதியோர்கள் நேசா காதிர் முஹிய்யித்தீனே குருநாதா. பக்தாதின் வாசா பதியோர்கள் நேசா காதிர் முஹிய்யித்தீனே குருநாதா. அண்ணல் ரசூலின் மரபினில் வந்த, அண்ணல் ரசூலின் மரபினில் வந்த பைங்கிளி ஃபாத்திமா தவப்பாலரே, பைங்கிளி ஃபாத்திமா தவப்பாலரே. மண் மீதில் ஏழை மணவாட்டம் தீரும் மன்னர் முஹிய்யித்தீனே குருநாதா. மண் மீதில் ஏழை மணவாட்டம் தீரும் மன்னர் முஹிய்யித்தீனே குருநாதா. பக்தாதின் வாசா பதியோர்கள் நேசா காதிர் முஹிய்யித்தீனே குருநாதா. காதிர் முஹிய்யித்தீனே குருநாதா. இஸ்லாத்தின் பண்பை உலகினில் பரப்ப, இஸ்லாத்தின் பண்பை உலகினில் பரப்ப அவதரித்தீரே ஜீலானிலே, அவதரித்தீரே ஜீலானிலே. மன்றாடும் தவத்தோர் அன்போடு போற்றி கொண்டாடும் முஹியத்தீனே குருநாதா. மன்றாடும் தவத்தோர் அன்போடு போற்றி கொண்டாடும் முஹியத்தீனே குருநாதா. பக்தாதின் வாசா பதியோர்கள் நேசா காதிர் முஹியத்தீனே குருநாதா. பக்தாதின் வாசா பதியோர்கள் நேசா காதிர் முஹியத்தீனே குருநாதா. சிறப்போடு ரப்பின் ரகசியம் பேச, சிறப்போடு ரப்பின் ரகசியம் பேச உகப்புடன் கேட்ட உயர்வாளரே, உகப்புடன் கேட்ட உயர்வாளரே. ஹக்காக உம்மை எக்காலம் காண்பேன் முத்தே முஹியத்தீனே குருநாதா. ஹக்காக உம்மை எக்காலம் காண்பேன் முத்தே முஹியத்தீனே குருநாதா. பக்தாதின் வாசா பதியோர்கள் நேசா காதிர் முஹியத்தீனே குருநாதா. பக்தாதின் வாசா பதியோர்கள் நேசா காதிர் முஹியத்தீனே குருநாதா.
மண்ணோடு விண்ணும் அருவியும் காரும், மண்ணோடு விண்ணும் அருவியும் காரும் மலரடி ஒன்றே துணையாகுமே, மலரடி ஒன்றே துணையாகுமே. பண்பாடும் தாசன் மஹ்மூது போற்றி கொண்டாடும் முஹியத்தீனே குருநாதா. பண்பாடும் தாசன் மஹ்மூது போற்றி கொண்டாடும் முஹியத்தீனே குருநாதா. பக்தாதின் வாசா பதியோர்கள் நேசா காதிர் முஹியத்தீனே குருநாதா. பக்தாதின் வாசா பதியோர்கள் நேசா காதிர் முஹியத்தீனே குருநாதா. காதிர் முஹியத்தீனே குருநாதா. காதிர் முஹியத்தீனே குருநாதா.